السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، ولا عدوان إلا على الظالمين، والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين وعلى آله وأصحابه أجمعين، أما بعد. கண்ணியத்திற்குரிய சகோதர சகோதரிகளே, இஸ்லாத்தின் முக்கியமான கடமைகளுள் ஜக்காத் மிக பிரதானமான ஒன்றாக இருந்து கொண்டிருக்கின்றது. இந்த ஜக்காத்தை ஒவ்வொருவரும் பொருளாதார வசதி கொடுக்கப்படும் போது, அதாவது நிசாப் என்ற குறிப்பிட்ட அளவை அவர்களுடைய பொருளாதாரம் அடையும் போது அதற்காக வேண்டி ஜக்காத் கொடுக்க வேண்டும் என்ற கடமையை இஸ்லாம் நம்மீது விதியாக்கி இருக்கிறது என்பது நம்மில் பெரும்பாலானோருக்கு தெரிந்த ஒரு விஷயமாக இருந்தாலும், பொருளாதார மோகத்தினால், மறுமையை பற்றிய அச்சமில்லாத காரணத்தினால் அதிகமான மக்கள் ஜக்காத்துடைய விஷயத்தில் பொடுபோக்காக இருந்து கொண்டிருப்பதை பார்க்கிறோம். இந்த ஜக்காத்தை ஒருவர் பொடுபோக்காக கொடுக்காமல் இருந்தால் அவர் பெரும் பாவத்தை செய்கிறார் என்பதில் இஸ்லாமிய அறிஞர்கள் மத்தியில் இரண்டாவது கருத்து கிடையாது. ஒரு மனிதர் ஜக்காத் கடமை என்பதை மறுத்து அவருடைய உள்ளம் அதை ஏற்றுக்கொள்ளாமல் கொடுக்காமல் இருப்பாராக இருந்தால் அவர் இஸ்லாத்தை விட்டும் வெளியேறிவிடுகிறார் என்பதும் உலமாக்களின் ஏகோபித்த முடிவாக இருந்து கொண்டிருக்கின்றது. ஜக்காத்தை சரியான முறையில் கணக்கு பார்த்து கொடுக்காத சந்தர்ப்பத்தில் அவர்கள் மறுமையிலே கடுமையான தண்டனைகளுக்கு உட்படுத்தப்படுவார்கள் என்பதை அல் குர்ஆனும் ஹதீஸும் நமக்கு சொல்லிக் கொண்டிருக்கின்றன. மஹ்ஷரில் வைத்து ஜக்காத்து கொடுக்காதவர்களுடைய பொருள்கள் அனைத்தையும் அல்லாஹு தஆலா நரகத்தில் போட்டு சூடாக்கி அதை கொண்டு அவர்களுடைய விழாக்களிலும் முகங்களிலும் சூடு போடுவான் என்று அல் குர்ஆனும் ஹதீஸும் நமக்கு எச்சரிக்கை செய்து கொண்டிருக்கின்றன. அந்த ஜக்காத் அவர்கள் கொடுக்காமல் இருந்த பொருளாதாரம் மறுமையிலே ஒரு பாம்பு வடிவில் வந்து அவர்களை வேதனை செய்யும் என்பதையும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு எச்சரிக்கை செய்கிறார்கள். எனவே அன்புள்ள சகோதர சகோதரிகளே, ஜக்காத்தை நாம் நம்முடைய பொருளாதாரத்திலிருந்து கொடுக்க வேண்டும். அதனோடு தொடர்பான சட்டங்களை நாம் அறிந்து கொள்வது நம்முடைய கடமையாக இருக்கிறது. எனவே இந்த நிகழ்ச்சி ஊடாக ஜக்காத்தோடு தொடர்பான மிக முக்கியமான சில கேள்விகளுக்கான தீர்வுகளை நாம் முன்வைக்கலாம் என்று நினைக்கிறோம். அல்லாஹு தஆலா அதற்கு சரியான பதில்களை குர்ஆன் ஹதீஸ் அடிப்படையில் சொல்வதற்கு நமக்கு தௌஃபிக் செய்வானாக. வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.